குடும்ப ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருப்பது காரணம் என்னால் நாம் தேவ சமூக தலைவன் அதிகாலையில் எழும்பி தேவ காத்திருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை என் பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்கள் என்று சொல்லி தெய்வ சமூகம் விழுந்து கிடக்கிற ஒரு தெய்வ மனுஷராய் மாற வேண்டும். யாரோடு? அல்லேலூயா. தனிப்பட்ட வாழ்க்கை ஜெபித்தால் மாத்திரமல்ல, உனக்கு கொடுக்கப்பட்ட தாய் தகப்பனோடு பிள்ளைகளோடு கூட ஜெபிக்க வேண்டும், பலி செலுத்த வேண்டும், தன்னை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கணும். எத்தனை பேர் பிள்ளைகள் தவறு செய்ய தெரியும், பாவம் செய்கிறான்னு தெரியும், கீழ்ப்படியாமல் போகிறான்னு செய்யும், அவங்கள உட்கார வச்சு என்னைக்கா ஒரு நாளாக உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணிருக்கீங்களா? அந்த குடும்பத்துக்கு அந்த பழைய என் பிள்ளை ஆஸ்வதிக்கப்படணும், நல்ல ஞானத்தை நிரப்பணும், நல்ல அறிவில் நிரப்பணும், பாவத்தில் விழுந்துடக்கூடாது, அக்கிரமத்தில் விழுந்துடக்கூடாது, பிசாசு இப்படி போய்க்கூடாது, கன்னிகள் நிறைந்த உலகத்தில் போகிற ஆண்டவரே என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளணும். எத்தனை பேர் குடும்பமாய் உட்கார்ந்து உபவாசம் எடுத்து அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க?